நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அறிந்து வாழ்த்துகிறேன் வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம் புஸ்தகம் பதினாம் அட்டிகாரம் மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது பாடுகளை சகிக்க யோசேப்புக்கு பின்பதாக ஒரு புதிய ராஜ்யன் தோன்றினான் சிறுமேல் ஜனங்கள் நம்மிலும் வலுத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு கடினமான வேலையை கொடுங்கள் என்று சொல்லி அவர்களை கொடுமையாய் வழிநடத்தினார் அவருடைய வாழ்க்கை அவர்களுக்கு கசப்பாய் மாறிவிட்டது என்னை என் அன்பு சகோதரி சகோதரியை விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டுகள் படுகின்ற பொழுது வேதனைகள் வருகின்ற பொழுது துன்பங்கள் வருகின்ற பொழுது உயரத்தின் வழியாய் கடந்து செல்லுகின்ற பொழுது நாம் அவைகளை சகித்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை கவனித்துப் பாருங்கள் அவர் நம்முடைய பாண்டுகள் எல்லாவற்றையும் சிறுமையிலேயே சுமந்தார் அவர் நம்முடைய துக்கங்களை எல்லாம் சிறுமையிலேயே சுமந்தார் அவர் அடிக்கப்படுகின்ற ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார் அவரை கொடுமைப்படுத்தினார் அனைத்தாக்கு ரத்தம் சுந்தினார் எல்லாவற்றையும் பொறுமையாய் சகித்துக் கொண்டார் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பொறுமையாய் இருங்கள் என்று சொல்லி யோகுவை இருக்கிறேன் பாருங்கள் யோகுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போனார் எல்லாவற்றையும் இழந்து போனார் ஆனால் பொறுமையாய் காத்திருந்தார் போராட்டத்தின் நான் எல்லாம் காத்திருக்கிறேன் என்று சொன்னார் பொறுமையாக காத்திருந்தவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ரெண்டுமையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நான்கு சகோதரி சகோதரி வாழ்க்கை ஆண்டுகள் நிறைந்த ஒரு அனுபவமாய் காணப்படலாம் உன்னை சிலர் உபத்துரவப்படுத்திக் கொண்டே இருக்கலாம் நீ இருதயத்திற்குள்ளே வெளியே சொல்ல முடியாத மன அழுத்தங்கள் குமுறல்கள் காணப்படும் எல்லாவற்றையும் நீ பொறுமையாகி சகித்துக் கொள்ளுகின்ற பொழுது அந்த ஒரு உனக்கு ஒரு சிறந்த ஒரு வாழை வைத்திருக்கிறார் அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நீ பொறுமையாக இருக்கின்ற பொழுது உன்னை உயர்த்த உனக்கு ரட்டிப்பான நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார் எனவே உபத்திரவப்படுகின்ற பொழுது வேதனைப்படுகின்ற பொழுது துன்பப்படுகின்ற பொழுது பொறுமையாயைகளை சகித்துக் கொள்ளுங்கள் ஆண்டு உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை ஒரு புதிய மகிழ்ச்சியை ஒரு புதிய சந்தோஷத்தை எல்லாரும் ஆச்சரியப்படுத்துக்கலான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு நிறைய கொடுப்பார்கள் ஆமே ஆமேன்